இந்த செப்டம்பர் அன்லிமிடெட் செப்டம்பர். அளவில்லா செப்டம்பரில் ஆண்டவர் அமுக்கி குலுக்கி சரிந்து விழும்படி நன்றாய் அளந்து மடியிலும் போடுவார். தமது நல்ல பொக்கிஷ சாலையாகிய வானத்தை திறந்து அளவில்லா ஆசிகளை கொட்டவும் செய்வார். அளவில்லா மாதத்தில் அளந்து அளந்து கொடுத்த உங்கள் கைகள் இனி வாரி இறைக்கும், ஏழைகளுக்கு கொடுக்கும். உங்கள் இல்லத்துக்குள் அளவில்லா நன்மைகள் இடைநில்லா பேருந்தைப் போல இறைவனிடமிருந்து வரட்டும் இம்மாதத்தில். நீளம், அகலம், ஆழம், உயரம் என்ற அளவுகளுக்கு அப்பாற்பட்டு மன்னிக்கும் தேவனால் அளவற்ற கிருபைகள் பெருகும். அளவில்லாமல் கண்ணீர் வடித்த நீங்கள் இனி அழமாட்டீர்கள், ஆளுவீர்கள், வாழுவீர்கள். அளவற்ற ஆவியை பெற்றவராலே இன்ன அளவென்று சொல்லிவிட முடியாத கொடுமைகளை அனுபவித்தவர்கள் சொல்லொண்ணா மட்டற்ற மகிழ்ச்சியை அனுபவிப்பார்கள். தண்ணீர்களை தமது கைப்பிடியால் அளந்து வானங்களை ஜானளவாய் பிரமாணித்து பூமியின் மண்ணை மரக்காலில் அடக்கி பர்வதங்களை துலாக்கோலாலும் மலைகளை தராசாலும் நிறுத்தவர் அளிக்கும் அளவில்லா நன்மைகளினால் திருப்தியாவீர்கள். அளவில்லாத அறிவுள்ளவராலே ஞானம் பெருகி புத்தி கெட்டாத சமாதானம் உங்கள் இருதயத்தை நிரப்பும். பிசினித்தனமும் கஞ்சத்தனமும் காணாமல் போகிறது. ஏராளமும் தாராளமும் இதோ வருகிறது. எண்ணி எண்ணி செலவழித்த நீங்கள் எண்ணற்ற நன்மைகளை பெற்று அநேகருக்கு ஏடிஎம் ஆவீர்கள். அளந்து எடுத்த மன்னாவைப் போலல்ல, வானத்திலிருந்து இறங்கி வந்த மன்னாவாகிய இயேசுவால் இறங்கு முகத்தில் இறங்கிக் கொண்டிருந்த உங்கள் பட்ஜெட்டுகள் ஏறு முகத்தில் இனி ஏறும். வரப்புக்கும் வாய்க்காவுக்கும் வாசலுக்கும் காம்பவுண்டுக்கும் பொதுச்சுவருக்கும் என்னது உன்னது என்று அளந்து சண்டை போட்டு கொண்டிருந்த வாய்க்கா வரப்பு தகராறுகள் ஏசேக்கு சித்தன்னா போல மூடப்படுகிறது. பலுகவும் பெருகவும் அன்லிமிடெட் ரெஹபோத் திறக்கப்படுகிறது அன்லிமிடெட் செப்டம்பரில். நிலங்களை அளந்து அளந்து வாங்கி உங்கள் எல்லைகள் எல்லையில்லா ஏக்கர்களாக விஸ்தாரமாகட்டும். கர்த்தரின் நியாய தீர்ப்புகள் அளவிடப்படாதவைகள் போல அவரின் ஆசிகளும் அளவிடப்படாதவைகள். கடற்கரை மணலைப் போல வானத்து நட்சத்திரங்களைப் போல ஆபிரகாமின் ஆசீர்வாதங்கள் உங்களுக்கும் உங்கள் சந்ததிகளுக்கும் அருளப்படட்டும். தைலங்களுக்கும் பிசின் தைலங்களுக்கும் பழகிய பிசுபிசுப்பான சரீரங்கள் இயேசுவின் இரத்த பிசுபிசுப்பின் அபிஷேகத்தால் உங்கள் தோள்கள் எண்ணெய் பிசுக்கில்லாமல் மெருகேறி பளபளப்பாகட்டும், வளவளப்பாகட்டும். அளவில்லா மாத்திரை மருந்துகளை அள்ளி அள்ளி போட்டே மருந்து வாடைக்கே பழக்கப்பட்ட உடம்புகள் சுகமளிக்கும் இயேசுவால் சுகத்தை அள்ளி அள்ளி பருகி ஆரோக்கியத்துக்கே இனி பழக்கமாகும். இப்படி அளவில்லாத ஆசீர்வாதங்களை அள்ளி வழங்கிட உங்கள் வாழ்வில் வருகை தந்திருக்கும் அன்லிமிடெட் செப்டம்பரை வாழ்த்தி வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம்.